வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக உறவுகள் உதவி. யாழ்ப்பாணம் தொண்டமனாறு ஹெருடா பகுதியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக கலந்து கொண்ட உறவுகளான அண்ணன் ஜேபி அவர்கள் தற்பொழுது மக்களுக்கான மிக பெரும் உதவி திட்டங்களை வழங்கி இருக்கின்றார். தாங்கள் படுகின்ற இன்னல்களை மறந்து மக்கள் வெள்ளத்தில் தவிக்கின்ற பொழுது அவர்களுடைய உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வைத்துள்ளார். பல லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த உணவுப் பொதிகள் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் நமக்கு அறிய தந்திருக்கின்றார். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை மக்களுக்காக அளப்பரிய சேவைகளை ஆற்றி வருகின்ற ஒருவராக இவர் காணப்படுகின்றார். அவ்வாறான அன்பு உள்ளமே தற்பொழுது இந்த நிதி உதவியினூடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண உதவி திட்டங்களை வழங்கி வைத்திருக்கின்றார். ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்துடனும் பாதிக்கப்பட்ட மக்களுடைய கண்ணீர்களை முடிந்தவாறு துடைக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையுடன் இவ்வாறு வருகின்ற இந்த உறவு அந்த உதவியை வழங்கி இருக்கின்றார். எப்பொழுது வேண்டுமானாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் என வந்தால் உடனடியாக தனது தேவைகளையும் தவிர்த்து வைத்துவிட்டு அவர்களுக்கு உதவி செய்வதில் இவர் முன்னோடியாக காணப்படுகின்றார். அவரான அன்பு உள்ளமே தற்பொழுது இந்த உதவி திட்டத்தினை வழங்கி வைத்திருக்கின்றார். மனிதநேயமும் மக்கள் அறமும் கொண்ட இவர் போன்ற பலவர் உறவுகள் இந்த உதவிகளை வழங்கி வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது வன்னிமைந்தன் தளத்தினூடாகவே இந்த உதவி திட்டத்தினை தான் வழங்கியதாக அவர் அறிய தந்திருக்கின்றார். அந்த காட்சிப்படத்தினை இங்கே இணைத்து விடுகின்றோம். இவ்வாறு பல உறவுகள் ஒன்றாகி வந்தால் எங்களது மக்களுடைய கண்ணீரை நாங்கள் துடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு பின்னால் சென்று அவர்களுக்கு பணத்தை அனுப்பி அவர்களை வாழ வைப்பதை விடுத்து தன்னிச்சையாக நாங்களே ஒவ்வொருவரும் இணைந்து நேரடியாக இவ்வாறான உதவிகளை உங்களது குடும்ப உறவுகள் ஊடாக நேரடியாக அல்லது இவ்வாறான வழியூடாக செய்வதனூடாக மக்கள் மத்தி மக்களுக்கு அந்த உரிய தேவைகள் சென்றடையும். அதிலே ஊழல்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். நாங்கள் ஒருவரை நம்பி தொடராக ஒரு அரசியல்வாதியை நம்பி பணங்களை அனுப்புவதனூடாக அவர்கள் அதனை சுருட்டி போகக்கூட வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆதலால் வெள்ளப்பெருக்கில் அல்லல்பட்ட அத்தனை உறவுகளுக்கும் கண்ணீரை துடைக்கின்ற நோக்கில் தன்னால் முடிந்த அளவு உதவியை வழங்கிய அந்த அன்பு இயக்கிய அண்ணா அவர்களுக்கு இந்த வேளையிலே மிக்க நன்றியினை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் என்பது பல நல்ல உறவுகளை இணைத்திருக்கின்றது. இந்த வன்னிமைந்தன் யூடியூப் தளத்தினூடாகவும் இதை நாங்கள் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறான நல்ல உள்ளங்களும் இந்த உலகிலே வாழ்கிறார் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணம். வருகின்ற நாட்களில் வீட்டுக்கு ஒரு கழிவறை திட்டம் அல்லது மலசல கூடம் என்கின்ற திட்டத்தினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தயவு செய்து நூறு பேர் தெரிவு செய்ய உள்ளாக்கப்படுகிறார்கள். வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டம் மற்றும் வவுனியா மாவட்டங்களைச் சேர்ந்த நூறு பேரை தெரிவு செய்ய இருக்கின்றோம். தயவுசெய்து உறவுகளே, உங்களுக்கு இது தேவைப்பட்டால் இணைந்து கொள்ளுங்கள். கீழே கமெண்ட் பகுதியிலே எங்களது டிக்டாக் தளம் இணைக்கப்படுகிறது, ஃபேஸ்புக் இணைக்கப்படுகின்றது. எதிரி இருக்கும் என்ற இணையத்திலே மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். விரைவில் உங்களை தேடி நாங்கள் வருகிறோம். மிக்க நன்றி இயற்கையானா. உண்மையிலே அளப்பரிய சந்தோஷம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக இந்த உதவியை நீங்கள் வழங்கியதாக நமக்கு காட்சியை அறிவித்து இருக்கிறீர்கள். கேட்கும் போதே சந்தோஷமாக இருக்கின்றது. மிக்க நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். என்றும் இப்படியே இருங்கள். ஆமரவுகளை நீங்கள் இணைந்திருப்பது வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் மற்றும் யூடியூப் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். கீழே கமெண்ட் பகுதியிலே இந்த லிங்க் இணைக்கப்படுகிறது. இலங்கை நேரம் ஒன்பது அல்லது ஒன்பதரை நள்ளிர இரவு நேரம் இந்த நேரலை தொடங்குகின்றது. நீங்களும் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கும் கழிப்பறை தேவைப்பட்டால் அல்லது பரிசீலனை தேவைப்பட்டால் எம்மிடம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் அவர்களே. அன்புடன் மீண்டும் ஒரு சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னி மைந்தன்.